கார்த்தி சிதம்பரத்தை காணவில்லை என சிவகங்கையில் ஒட்டிய போஸ்டரால் பரபரப்பு. சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் மகனான கார்த்தி சிதம்பரத்திற்கு மீண்டும் நாடாளுமன்ற தொகுதியில் சீட்டு வழங்கப்படும் என கூறப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியிலே கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் தற்போது சிவகங்கை நகர் முழுவதும் அவருக்கு எதிராக போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. போஸ்டரில் நெட்ஃபிளிக்ஸில் படம் பார்த்து கொண்டும் சமூக ஊடகங்களில் மோடியை புகழ்ந்து கொண்டும் தொகுதியை மறந்து சுற்றித் திரியும் அவரை கண்டுபிடித்து தருவோருக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதால் சிவகங்கை நகர் முழுவதும் இன்று வெள்ளிக்கிழமை காலை சுமார் ஒன்பது மணியளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது.